என் தங்கமே, இன்று உன் கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உன்னுடைய மனதை திடப்படுத்தி கொண்டு நீ கேட்க வேண்டிய செய்தியாகும். என் பிள்ளையே, இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சற்று நேரம்தான் உனக்கு மிகவும் பிடித்தமான ஒருவர் நிரந்தரமாகவே இந்த பூலோகத்தை விட்டு செல்ல வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று இந்த கருப்பன் நான் சொன்னால் உன் மனதை திடப்படுத்தாமல் வேறு என்ன செய்ய முடியும் அல்லவா? என் குழந்தையே, எதையுமே சட்டென்று அவசரத்தில் ஒரு முடிவுக்கு வந்து விடாமல் கருப்பன் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதனை முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். முதலில் யார் இங்கிருந்து நிரந்தரமாக செல்லப் போகிறார் என்பதனை கருப்பன் சொல்லி முடித்த பிறகுதான் நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் நீயாக வந்துவிடக்கூடாது. சட்டென்று நீ எடுக்கின்ற முடிவுகள் கருப்பனை பாதிக்கும் என்பதனை முதலில் மறந்து விடாதே. என் பிள்ளையே, அவசரப்பட்டு நீ சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் கருப்பனின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையை குறைக்கும் என்பதனை புரிந்து கொள். எல்லோருக்கும் ஒரு விஷயம் தெளிவில் இருக்கட்டும். இப்பொழுது உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாக்கு முழுக்க முழுக்க கருப்பனின் வாக்கு மட்டுமே. என்னுடைய அனுமதியின்றி எந்த வார்த்தைகளும் உன்னை வந்து சேரவில்லை. எதையுமே நல்ல விதமாக எடுத்துச் சொன்னால் என் குழந்தை என்னவென்று செவி கொடுத்தும் கேட்பதில்லை. அதை கேட்க வேண்டும் என்று ஒரு நொடி கூட நினைப்பதும் இல்லை. எந்த விஷயத்தை எப்படி சொல்ல வேண்டுமோ, எந்த விஷயத்தை எப்படி சொன்னால் நீ பயந்து ஓடி வந்து என்னவென்று கேட்பாயோ அதை அப்படித்தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதனால் கருப்பன் என்ன சொல்ல வருகிறார் என்பதனை முடிவுக்கு வராமலேயே நீயாக ஒரு பதிலை தேடாதே. நீயாக இந்த விஷயத்தை உன் தலையின் மீது போட்டுக்கொண்டு உன்னை காயப்படுத்தி கொள்ளாதே. கருப்பனையும் தேவையில்லாத வார்த்தைகளால் பேசிவிடாதே. அது மட்டுமல்லாமல் பேசுகின்றவர்களையும் எந்த ஒரு வார்த்தைகளாலும் பேசுவதற்கு யாருக்கும் இங்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் எப்பொழுதும் தனக்கு சொந்தமான வார்த்தைகளை மட்டும்தான் உனக்கு சொல்கிறேன். அப்படியானால் இன்னொருவரை பழி கூறுவதும் இன்னொருவரை ஏளனப்படுத்துவதும் நிச்சயமாக மிகப்பெரிய தவறு.
அதோடு சேர்ந்து இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொள். இத்தோடு கருப்பன் உன்னை தேடி வருவதையும் நிறுத்தி விடுவான் என்பதனையும் புரிந்து கொள். கருப்பன் இந்த வழியை தேர்ந்தெடுத்து என்னுடைய பிள்ளைகளை நான் சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றேன். இதை தவிர வேறு ஏதேனும் வழி இருக்கிறதா? இந்த நவீனமயமான உலகத்தில் நான் உன்னை தேடி வருவதற்காக தேர்ந்தெடுத்த பாதை தவறு என்றால் நீ என்னிடம் சொல். அப்பன் நிச்சயமாக இனி ஒருபொழுதும் உன்னை தேடி வர மாட்டேன். ஏதாவது ஒரு வகையில் என் பிள்ளையை தொடர்பு கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு அத்தனை கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றது. நாம் நம்மை உணர்த்தி விட்டோமானால் என் குழந்தைகளுக்கு மனதில் இருக்கின்ற பாரம் குறைந்துவிடும். அதனால்தான் கருப்பன் எப்பொழுதும் உன்னை தேடி வர தொடங்க வேண்டும் என்று யோசித்து நான் கண்டுபிடித்த ஒரே வழி, எந்த விஷயத்தின் மீது நீ அதிக நாட்டம் கொண்டிருக்கின்றாயோ அதன் வாயிலாகத்தான் உன்னை சந்திக்க முடியும் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள் இருக்கும் பொழுதெல்லாம் இவை எல்லாவற்றையும் கடந்து நான் உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் கவனம் வேறெங்கும் திசை திரும்பாமல் அப்பனின் மீது நான் செலுத்த வைக்கின்றேன். நான் இப்பொழுது ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று சொன்னால் என்னவென்றே செவி கொடுத்து கேட்க மாட்டாய். அதே நேரத்தில் ஒருவரை இழக்கப் போகிறாய் என்று சொன்னவுடன் யாரை இழக்கப் போகிறோம், இப்படியெல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லலாமா, நமக்கு எல்லோருமே வாழ்க்கையில் முக்கியம்தானே என்று நீ சொல்லிக்கொண்டு பதறி அடித்து ஓடோடி வருவாய். என் குழந்தையை, எப்பொழுதும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளுக்கு தெய்வத்தின் வார்த்தைகளின் மீதும் நம்பிக்கை இருக்கும் அல்லவா? தெய்வம் எந்த நிலையிலும் உன்னை இந்த வாழ்க்கையில் கைவிட எண்ணாது. உனக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்க வேண்டி உன்னை எப்படியாவது தேடி வர வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். ஆபத்து என்பதனை உணர்ந்து விட்ட பிறகு அதனை உனக்கு தெரிவித்து விட வேண்டும் அல்லவா? நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் எந்த விஷயம் காரணமாக இருக்கின்றதோ அதை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிவிட வேண்டும் அல்லவா? அதைத்தானே இந்த கருப்பன் நானும் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை மட்டும் எப்படி தவறு என்று சொல்ல முடியும்? அப்பனின் வார்த்தைகளில் உண்மை இல்லை என்று எப்படி உன்னால் சொல்லிவிட முடியும்? என் குழந்தையே, கருப்பனுக்கு சட்டென்று கோபம் வந்து விடாது. ஆனால் என்னை கோபப்படுத்தி பார்க்க ஒரு பொழுதும் நினைக்க கூடாது. சோதனைகளை கொடுக்கின்ற தெய்வத்தையே சோதித்து பார்க்க நினைப்பாயானால்.
வாழ்க்கை முழுமைக்கும் சோதனைகள் மட்டுமே உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் உனக்கு உன்னை தேடி வருகின்ற அத்த விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். கருப்பன் நானாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நான் முற்றுப்புள்ளியை வைக்கிறேன். அதுபோல இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ சரியானபடி முற்றுப்புள்ளியை வைத்து விட்டால் அது போதும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி இந்த வாழ்க்கை உன்னை தெளிவுபடுத்தட்டும். இந்த கருப்பனின் அன்பை என்றும் என்றென்றும் உனக்கு நிலையாக கொடுக்கட்டும். அதனால் அப்பன் சொல்கின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளையும் ஆழமான கருத்தையும் என்னவென்று கேட்காமல் தலைப்பை மட்டும் பார்த்துவிட்டு பதறினால் அது உன்னுடைய தவறு. கருப்பன் அப்படி ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடப்பதாக இருந்தாலும் கூட அதிலிருந்து நம்மை காப்பாற்றி விடுவார் என்கின்ற எண்ணம் தானே உனக்குள் இருக்க வேண்டும். இதனை உணர்ந்து உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் புரிந்து இனிமேல் உன் வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதில் முதலில் நீ கவனம் செலுத்து. அப்பன் நான் இருக்கிறேன், உன்னை மீட்டெடுக்கவும் உனக்கான நன்மைகளை கொடுக்கவும் இந்த கருப்பன் நான் வருகிறேன். எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒப்படைக்க. அத்தனையையும் கடந்து நீ பெருவாழ்வு வாழ வேண்டும். அத்தனையையும் தாண்டி கருப்பனின் அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நீ பெற வேண்டும் என்றால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, உனக்கு மிகவும் பிடித்தமான ஒருவர் என்று இந்த கருப்பன் சொல்வது சந்தோஷத்தில் அல்ல, கோபத்தில். அதாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவுதான் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்தாலுமே உன்னுடைய எதிர்மறையான சிந்தனைகளினால் உனக்கு வருகின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ எதிர்மறையான விஷயங்களாக மாற்றிக்கொண்டு இருக்கிறாய். அதற்கு காரணம் உனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறை சிந்தனைகளும் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த தேவையற்ற வார்த்தைகளும் தான் அல்லவா? அதனால் இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து எப்பொழுதும் போல நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். என் குழந்தையே, உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது நீ சந்தோஷப்பட்டு பார், தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடுவார்கள். இனிமேல் இவர்களுக்கு நாம் என்ன செய்தாலும் அது பலன் கொடுக்காது. நாம் இவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க கொடுக்கத்தான் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இனிமேல் இவர்கள் வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் எந்த துன்பங்களையும் கொடுக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொள்ளுவார்கள்.
இது போன்ற இந்த மனிதர்களுக்கு நல்ல பாடத்தை புகட்ட வேண்டிய நேரம். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை உன் வாழ்க்கையிலிருந்து நான் அனுப்ப நினைக்கிறேன். அப்படியானால் இந்த பூலோகத்தை விட்டு நிரந்தரமாக செல்லக்கூடியவர், உனக்கு பிடித்தமானவர் இந்த எதிர்மறை சிந்தனைகள் தானே. இது இருக்கும் வரையில் உன்னையும் சந்தோஷத்தையும் யாராலும் சேர்க்க விட மாட்டார்கள். உன்னையும் துன்பத்தையும் யாராலும் பிரிக்க முடியாது. அதனால் முதலில் உன்னை விட்டு இதை பிரிக்க நான் முடிவெடுத்து விட்டதனால்தான் கருப்பன் உனக்கு இந்த செய்தியை தந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் புரிந்து எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு கற்றுக்கொள். உனக்கு அப்பன் தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்கின்ற ஒரு மனப்பக்குவம் வந்துவிட்டாலே இனிமேல் அத்தனை நன்மைகளும் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை செம்மைப்படுத்தும். இதுதான் வாழ்க்கை என்பதனை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். எந்த ஒரு துன்பத்தையும் எண்ணி நீ வருத்தப்படக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை உணர்த்தும் அல்லவா? எதிர்மறையான விஷயங்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இருந்து விலகும் பொழுது நேர்மறையான சிந்தனைகள் அத்தனை பேருக்குள்ளும் வரத் தொடங்கிவிடும். நேர்மறையான எண்ணங்கள் எல்லோருக்குள்ளும் ஆரம்பித்துவிடும். அப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை நமக்கு மேலும் மேலும் பல நன்மைகளையும் பல உண்மைகளையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நான் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்கள் ஒரு பொழுதும் தங்கி இருக்கக்கூடாது. நான் இருந்து இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீக்கி உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நன்மைகளையும் நான் கொடுக்கிறேன். நீ இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஒருவரை இழந்தால்தான் இன்னொரு விஷயத்தை பெற முடியும். அதுவும் நாம் இழக்கின்றவர்களால் நமக்கு எந்த நன்மையும் இனி இல்லை என்று தெரியும் பொழுது நிச்சயமாக அதை இழப்பதில் எந்த தவறும் இல்லை. என் குழந்தையே, அதற்காக நான் மனிதர்களை சொல்லவில்லை. ஒருவரை பயன்படுத்தி கொண்டு அதன் பிறகு அவர்களினால் எந்த பலனும் இல்லை என்று விட்டுவிடுவது அல்ல கருப்பன் சொல்கின்ற வார்த்தை. நான் சொல்வது உனக்கு தேவையான ஒரு விஷயம் இப்பொழுது உனக்கு எதிராக மாறி நிற்கின்றது, உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நடத்துகிறது எனும் பொழுது அதை விட்டுவிட்டு உனக்கான நன்மைகளை தேடுவதில் எந்த தவறும் இல்லை என்றுதான் உன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
நம்பிக்கையோடு அத்தனை விஷயங்களையும் எதிர்கொள்ள நீ தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு என்னவென்று நான் சொல்லிக் கொடுக்கிறேன் அல்லவா? இனியும் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள துணியவில்லை என்றால், உனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறையான எண்ணங்களை நீ விட்டுவிடவில்லை என்றால், நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களைத்தான் தரும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கைகளை எல்லாம் நீ சரிவர புரிந்து கொள். இனிமேலும் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள். உன்னோடு அப்பனிருந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற இந்த உண்மைகளுக்கு நீ எப்பொழுதும் செவி கொடுத்து கொண்டே இருப்பாயானால் மேலும் மேலும் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும். எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்கள் ஒருவரை விட்டு விலகும் பொழுது அவர்களின் வாழ்க்கையில் நல்லதொரு ஒளி அவர்களுக்கே தெரிய தொடங்கும். அவர்களின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். அவர்கள் நினைத்ததை விட பல சிறப்பான விஷயங்கள் நடக்கும். இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் ஒரு சேர அவர்கள் கைகளில் கிடைக்கும். அத்தனையையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொண்டால் அது போதும். வேறு எந்த ஒரு எண்ணங்களும் உனக்கு தேவையில்லை. வேறு எந்த சிந்தனைகளும் உன்னை காயப்படுத்த போவதும் இல்லை. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உணர்கின்ற நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமைப்படுத்தட்டும். எந்த இடத்திலும் உன்னை சிறுமைப்படுத்தக்கூடாது. என் குழந்தையே, உன்னை பார்த்து மற்றவர்கள் இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இவர்களைப் போல வாழக்கூடாது என்று நினைக்கக்கூடாது. சிந்தனைகள் ஆயிரம் இருக்கட்டும், வாழ்க்கையில் நல்ல எண்ணங்கள் ஆயிரம் ஆயிரம் உன்னை தொடர்ந்து வரட்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை தெளிவுபடுத்தட்டும். இனி நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை பேராபத்தை கொடுக்கப் போவது கிடையாது. கருப்பனின் துணை இருக்க இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு
எந்த கவலைகளும் தேவையில்லை. நம்பிக்கையோடு இருந்து கருப்பனின் அன்பை நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். எதற்கும் கலங்காமல் இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையும் உனக்கான பேரதிசயங்களை மேலும் மேலும் உன்னிடம் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.